ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. நெட்டு போட்டால் தானே உள்ள போகுன்ற மாதிரி. சில அந்நிய சக்திகள் வேற உள்ள வந்துட்டு வந்துட்டு போகுதுங்க காமெடின்ற பேரில். நண்பர்களே கேட்குதாப்பா? கேட்குதா? விஷ்ணுபிரியா கேட்குதா? ககாசகி கேட்குதா? முத்துச்செழியன் கேட்குதா? முத்துச்செழியன் கேட்குதாப்பா? ஆ ஹலோ கேட்குதாப்பா? சில அந்நிய சக்திகள் வேற உள்ள வந்து காமெடின்ற பேரில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. அப்படிதான் வருவாங்க. நம்ம ஜெயிக்கிறப்பையும் அப்படி தான் வருவாங்க. ஓகேங்களா? சரி, கேட்குது sir. Very good, very good, super super. Prema Sai புதிதாக வந்திருக்க நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, திருவிழாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவிழாக்கள் பார்த்தோம், அதுலேருந்து கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். திருவிழாக்கள், தமிழக திருவிழாக்களை பற்றி. மணிவாசகம் அண்ணா, வா தம்பி வா தம்பி வா தம்பி, அன்புக்கரம் அன்பு தம்பி வாங்க தம்பி, அன்பு தம்பி. ஓகே, என்ன டாபிக் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, என்ன டாபிக் போய்கிட்டு இருக்கு நமக்கு இப்போ? Muthucheliyan, Pillai Tamil. Very good very good very good very good. Pillai Tamil இறுதி மூன்று பருவங்கள் என்னென்னப்பா? பிள்ளை தமிழ் சொல்லி தருவேன் நீ தாளாட்ட. பிள்ளை தமிழ் என்னது? தெய்வத்தையோ மன்னனையோ குழந்தையாக பாவித்து பாடுவது பிள்ளைத்தமிழ். ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் இரண்டு வகைப்படும். பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். ஆண்பார் பிள்ளைத்தமிழில் 10 பருவம், பெண்பார் பிள்ளை தமிழில் 10 பருவம். 7 பருவங்கள் பொதுவாக இருக்கும். சிற்றில் சிறுதேர் சிறுபறை. இது வந்து யாரோட பிள்ளை தமிழ் அப்படின்னா ஆண்பார் பிள்ளை தமிழ். ஓகேங்களா? பெண்பார் பிள்ளை தமிழ் வந்து என்னது? பெண்பார் பிள்ளை தமிழ் கலங்கு அம்மானை நீராடல். Very good Vishnupriya, very good very good Vishnupriya, very good. அம்மானை என்பது சிறுமிகள் வட்டமாக அமர்ந்து பாடும் விளையாட்டுக்கு பேர் என்னது? வாங்க dream IAS, very good very good, வாங்க ட்ரீம் ஐஏஎஸ். சிற்றில் சிறுபறை சிறுதேர்ன்றது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிறுமிகள் வட்டமாக அமர்ந்து பாடல் பாடி விளையாடுற விளையாட்டுக்கு பேர் தான் என்னது? என்ன விளையாட்டு? அது பேர் அம்மானை. சிறுமிகள் கல் வைத்து சொட்டாங்கல்னு சொல்லுவோம்ல, சொட்டாங்கல் இப்படி மேலே தூக்கி போட்டு தூக்கி போட்டு 5 கல்லை போட்டு விளையாடுவாங்க. அந்த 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 இதுக்கு பேர் என்ன பேர்? அது சொட்டாங்கல்னு சொல்கிற பேருக்கு என்ன பேர்? அதுக்கு பேர் கலங்கு என்று பெயர். அதுக்கு பேர் என்னது? கலங்கு. சிறப்பு லகரம். கலங்குன்றது என்னது? சிறப்பு லகரம். ஊசல் என்பது சிறுமிகள் பாடல் பாடிக்கொண்டு ஊஞ்சல் ஆடுவது ஊசல். அதான் அம்மானை, கலங்கு, ஊசல். இது அம்மானை என்பது வட்டமாக உட்கார்ந்து விளையாடுறதுக்கு பேர் என்னது? வட்டமாக பெண்கள் அமர்ந்து விளையாடுறதுக்கு அம்மானை. இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம ஒரு 1க்கு 2 தடவை கேட்டாலும் நல்லா நின்றும். ஓகேங்களா? வாங்க ஹரிகிருஷ்ணன், 1921 மேல்முறையீட்டுக்கான நீதிமன்றம் போக தேவையில்லைன்னு சொல்லி ஹரிசிங் ஹேர் வந்து சொல்லியிருக்காப்புல. ஓகேங்களா? ஊசல் என்பது சிறுமிகள் விளையாடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழரோட விளையாட்டுகள்ப்பா.
சரி, பொதுவாக தமிழர் விளையாட்டுகளில் ஆண்களுக்கான வீர விளையாட்டுகளாகவே உள்ளது. ஆண்களுக்கான விளையாட்டுகள் வீர விளையாட்டுகளாகவே இருக்கின்றாங்க. ஆண்களுக்கான விளையாட்டுகள் வெரி குட், வெரி குட். ஆண்களுக்கான விளையாட்டுகள் எப்படிப்பட்ட விளையாட்டுகளாக இருக்குது? ஆண்களுக்கான விளையாட்டுகள் வீர விளையாட்டுகளாகவே இருக்குது. அப்படின்னா பெண்கள் வந்து வீர விளையாட்டுறது கிடையாதா? பெண் என்பவள் பேதை என்ற எண்ணம் இருக்கு மட்டும் உருப்படல் என்பது சரிப்படாதுன்னு இருக்கார். யாரு?